பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி 40. ஆபத்தான பயணங்கள். வாஸ்கோடகாமாவை ஒரு தலைசிறந்த எக்ஸ்ப்ளோரர்னு உலகம் கருதுறதுக்கு காரணம் அவர் தான் நம்பிக்கை முனையை சுற்றி இந்தியாவை அடையிற கனவை மெய்ப்பிச்சார். 2001ஆம் ஆண்டு சீனா வக்கீல் ஒருவர் புத்தக வியாபாரிக்கிட்ட பழங்கால வரைபடம் ஒன்றை வாங்கிட்டு வந்தார். அந்த வரைபடம் 1418ஆம் ஆண்டை சார்ந்தது. அது உலகத்தை பற்றிய விவரங்களை பிசகாமல் இருந்தது. வட தென் அமெரிக்கர்கள் உட்பட அந்த வரைபடத்தில் இடம்பெற்றிருந்தது. அந்த வரைபடம் மாத்திரம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் சீனர்கள் உலகத்தை துழாவி எறிஞ்சவங்கன்னும் உலகத்தை வரைபடமாக்கியவர்கள்னும் முடிவுக்கு வர முடியும். அட்மிரல் ஜெங்ரின்றவர் பீஜிங்லேருந்து 1415 முதல் 1418 வரை உலக வலம் வந்தாருனோ அந்த வரைபடம் அவரால் தான் பதிவு செய்யப்பட்டதுன்னு வரலாற்று வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. உலகை சீனம் கண்டுபிடித்த ஆண்டுன்ற புத்தகம் நுணுக்கமாக 4 பெரும் பயணங்களை விவரிக்குது. அவங்களோட நோக்கங்கள், உலகை கண்டறியறது, தங்கள் கண்டுபிடிப்புகளை ஆவணப்படுத்துறது, எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் தங்களோட குடியிருப்புகளை உருவாக்குறது ஆகியவை தான். 4 கப்பற் பிரிவுகள் வெவ்வேறு திசைகளில் போச்சு. ஆப்பிரிக்காவோட கிழக்கு கடற்கரை, நம்பிக்கை முனை, தெற்கு அமெரிக்கா, சிலி, பெரு போன்ற நாடுகள் எல்லாம் வரைபடமாக்கப்பட்டுச்சு. அவர்கள் சின்கா மக்களோடு பழகவும் செஞ்சாங்க. ஒரு கப்பல் பிரிவு ஆஸ்திரேலிய கடற்கரையை பார்த்துச்சு. சீனர்கள் வானியல் அறிவில் கில்லாடியாக இருந்தாங்க. அவங்க விண்மீன்களோட இடப்பெயர்ச்சி, கிரகங்களோட சுழற்சி போன்றவற்றை மேற்கு அறிவதற்கு முன்பே துல்லியமாக அறிஞ்சு வச்சுருந்தாங்க. காற்று பற்றி கூட இவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. கப்பல் பிரிவுகள் தாயத்துக்கு திரும்பியப்போ அவங்கள வரவேற்க யாரும் ஆர்வமாக இல்லை. அவங்களோட வரலாற்று சாதனைகளை அங்கீகரிக்க கூட யாரும் தயாராக இல்லை. ஏன்னா அவங்கள அனுப்பி வைத்த ஜிடியின் அரசு வீழ்ச்சி அடைஞ்சிருந்தது. அடுத்து வந்த மிங் சாம்ராஜ்யம் அந்த பெரும் பயணங்களை பதிவு செய்யவே இல்லை. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த வரைபடங்கள் மீள கண்டுபிடிக்கப்பட்டு வரலாற்று அறிஞர்களால் ஆய்வு செய்யப்பட்டுச்சு. பிரின்ஸ் ஹென்ரின்ற ஒரு போர்ச்சுகீசிய மாலுமி உலகை மாற்றிய பயணங்களில் ரொம்ப முக்கியமானவர். இவர் 1394 பிறந்தார். இவரை போர்த்துகீசியர்கள்லாம் புகழ்பெற்ற பயணங்களோட முன்னோடின்னு சொல்கிறாங்க. இவர் தான் போர்த்துகீசியர்கள் கடற்பயண தேடுதலில் முன்னணியாக வர்றதுக்கு காரணமாக இருந்திருக்காரு. இவர் ஒரு புகழ்பெற்ற கடற்பயண பள்ளியை கூட தொடங்கியிருக்காரு அந்த காலத்தில். இவர் பல திறமை வாய்ந்த வானசாஸ்திர நிபுணர்கள், புவியியல் வல்லுநர்கள், மாலுமிகள் போன்ற பலரை தன்னோட மாணவர்களாக மாற்றினார். இவரோட கேப்டன்கள் கப்பல்களை எடுத்து பயணம் செய்கிறப்பெல்லாம் புதிய புதிய கண்டுபிடிப்புகளோடு திரும்பினார். அறிவு பசியை தீவிரமாக தேடியவர் இவர். ஆனாலும் தங்கமே அவரோட முக்கிய தாகமாக இருந்துச்சு. ஆப்பிரிக்க மக்களுக்கு கிறிஸ்துவ மதத்தை பரப்பவும் இவர் முயற்சி செஞ்சார். ஆனால் அதை தாண்டி அடிமை வியாபாரம் செஞ்சார். அடிமை வியாபாரம் செய்பவர் எந்த அளவு ஆன்மீகவாதியாக இருக்க முடியுன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இங்கர்சால் கூறியது போல அடுத்தவங்களை எனக்கு கீழானவர்கள்னு என்ன எனக்கு எந்த உரிமையும் இல்லை. அந்த கட்டத்தில் அடிமை வியாபாரத்துக்கு சர்ச்சும் குறுக்கே நிற்கலன்றது தான் ஒரு வேதனையான ஒரு செய்தி.
1481ஆம் ஆண்டு கடற்பயண வரலாற்றில் ஒரு திருப்பு முனையான ஒரு ஆண்டு. போப்பாண்டவர் அந்த ஆண்டில் ஒரு முக்கியமான கட்டளையை பிறப்பிச்சார். கேனரி தீவுகளுக்கு தெற்கு பக்கம் கண்டுபிடிக்கப்படும் நாடுகள் எல்லாம் போர்ச்சுகலுக்கும், வடக்கு பக்கம் கண்டுபிடிக்கப்படுவையெல்லாம் ஸ்பெயினுக்கும் சொந்தமானதுன்றது அந்த ஆணை. அந்த கட்டத்தில் புதிய நாடுகளை ஸ்பெயின், போர்ச்சுகல் ஆகிய இரு நாடுகள் தான் கண்டுபிடிப்பது சாத்தியன்னு போப்பாண்டவர் திடமாக நம்பினார். அது போப்போட ஹோப். 1487ஆம் ஆண்டு 3 கப்பலோட பார்த்தலோமியா டயஸ் பயணத்தை தொடங்கினார். இவர் ஒரு பயங்கரமான ஒரு சுழலை சிக்கிட்டார். அது அவரை ஆப்பிரிக்க முனையை சுற்றி இட்டு சென்றது. இவர் கண்ணில் பட்ட நிலப்பகுதியில் தரையிறங்கினார். அந்த இடம் இன்றைக்கு மோசல் வளைகுடான்னு அழைக்கப்படுது. ஆப்பிரிக்காவோட தெற்கு முனையை கடந்தார். ஆனால் அவரோட குழுவினர் களைப்படைந்து துப்பாக்கியை கீழே போட்டாங்க. அவங்க அதற்கு மேலே முன்னேற அச்சப்பட்டாங்க. கிட்டத்தட்ட கிளர்ச்சி செய்யும் விளிம்பு வர போயிட்டாங்க. எனவே டயஸ் கப்பலை திருப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். உண்மையான காலத்தின் கட்டாயம். திரும்பி வர்றப்ப ஆப்பிரிக்க முனையின் தெற்கு நுனிப்பகுதியை புயல் முனைன்னு அழைச்சாரு. இவர் திரும்பியதும் அரசர் ரொம்ப மகிழ்ந்தார். இந்தியாவுக்கு கடல் வழியாக போகிறதுக்கான முக்கிய மார்க்கம் கண்டுபிடிக்கப்பட்டதா அந்த பயணத்தை பாவித்து புயல் முனையை நன்னம்பிக்கை முனை என அரசர் பெயர் சூட்டினார். அடுத்த 10வது ஆண்டு வாஸ்கோடாகாமா தலைமையில் இந்தியாவுக்கு வழி கண்டுபிடிக்கும் பொருட்டு அடுத்த குழு பயணப்பட்டுச்சு. காமா மோசல் வளைகுடாவை திரும்ப கண்டுபிடிச்சாரு. இவரோட கப்பல் வரிசையும் கடும் புயலுக்கு தப்பலை. நான் திரும்பி செல்ல மாட்டேன்னு துணிவுடன் அறிவித்துட்டு வாஸ்கோடாகாமா முன்னேறி போனார். இவங்க மொசாம்பிக்கு அடைஞ்சாங்க. அங்கே முஸ்லீம்கள் வாழறத பார்த்தாங்க. அந்த முஸ்லீம் சுல்தான் அவங்களோட வர்த்தகம் செய்ய மறுத்துட்டாரு. மதம் சம்மதம் தர மறுத்தது. அவங்க வடக்கு நோக்கி பயணிச்சாங்க. மொம்பாசான்ற இடத்துல அவங்க கப்பல்களை களவாட முயற்சிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. மாலிண்டின்ற இடத்துல சுல்தான் அவங்கள வரவேற்றார். அங்கே அவங்கள இந்திய கடற்கரை வரை வழிநடத்தி செல்ல அரேபிய மாலுமி ஒருவர் ஆதரவாக கிடைச்சார். அவர் பெயர் அகமது இபுன் மஜித். அவருக்கு பருவக்காற்றின் போக்குகளும் காற்றின் அனுகூலத்தை முறையாக பெறுவதற்கான சரியான வழியும் தெரிஞ்சிருந்தது. வாஸ்கோடாகாமாவுக்கு ஆப்பிரிக்காலேருந்து இந்தியாவை அடைய 23 நாட்கள் ஆச்சு. 1498ஆம் ஆண்டு மே 10ஆம் நாள் அவர் மலபார் கடற்கரையில் உள்ள கோழிக்கோட்டை அடைஞ்சார். அந்த துறைமுகம் ஆளுநர் ஐரோமின் அன்புடன் வரவேற்றார். தாங்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கும் பகுதியை அடைஞ்சதா போர்த்துகீசியர்கள் நம்பினாங்க. அங்கிருந்த ஒரு ஹிந்து கோயிலை சர்ச்சுன்னு கூட எண்ணாங்க. அங்கிருந்த கடவுள் தேவகிய மடோனான்னு வாஸ்கோடாகாமா நினைச்சாரு. எந்த மதத்தை எதிர்கொண்டாலும் அது தங்கள் மதத்தின் இன்னொரு வடிவமே என கருதும் மனப்பான்மை அவங்களுக்கு இருந்துச்சு. பல மாதங்களுக்கு பிறகு லிஸ்பனுக்கு திரும்பினாரு. அவர் குழுவில் இருந்த 170 நபர்களில் 40 பேர் மட்டும்தான் உயிரோடு இருந்தாங்க. அதையும் மீறி வாஸ்கோடா காமாவை தலை சிறந்த எக்ஸ்ப்ளோரர்னு உலகம் கருதுறதுக்கு காரணம் அவர் தான் நம்பிக்கை முனையை சுற்றி இந்தியாவை அடையும் கனவை மெய்ப்பித்தார்ன்றதால தான். அவர் பயணம் செய்த தூரம் பூமியோட சுற்றளவு. அவர் இந்திய கைவினைப் பொருட்களோடும் கிழக்கு பற்றிய தெளிவோடும் திரும்பினார். கொலம்பஸ் கை நிறைய பல புதிய விளைபொருட்களை அள்ளிக்கிட்டு ஐரோப்பாக்கு அறிமுகப்படுத்தினார்ன்றது ஏற்கனவே பலமுறை தொடரில் நம்ம சொல்லியிருக்கோம். உலக வரலாற்றில் கொலம்பஸ் மேற்கொண்ட பயணம் கணிசமான மாறுதல்களை செஞ்சிச்சு.
1451ஆம் ஆண்டு கொலம்பஸ் இத்தாலியில் உள்ள ஜெனோவான்ற நகரத்தில் பிறந்தார். சின்ன வயசுலேயே கடற்பயணம் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். 14 வயதிலேயே கடலுக்கு பயணம் போனார். இவரோட சகோதரர் சாட் தயாரிப்பவர் தான். இவரோட பல ஆண்டுகள் பணிபுரிந்தப்போ உலகத்தோட புவியியல் அமைப்பு அவருக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. தெரிந்த வியாபாரி வழிகள் மூலமா அடிக்கடி கடல்ல பயணம் செஞ்சு அனுபவப்பட்ட மாலுமியா உருவானார். ஓரியண்டல் பகுதியை கடக்க மார்கோ போலோ எடுத்துக்கிட்ட தரைவழி பயணத்தின் தூரத்தை விட கடல் மார்க்கமா போனா தொலைவு குறைவு என திடமா நம்பினாரு. இவர் தன்னுடைய பயணத்துக்கு பொருளுதவி செய்ய போர்ச்சுகீசிய மன்னர் 2ஆம் ஜான் கிட்ட விண்ணப்பிச்சார். ஆனா அவர் மறுக்கவே ஸ்பெயின் நாட்டு மன்னர் பெர்டினண்ட், ராணி இசபெல்லா 2 பேர்கிட்டையும் போயிட்டு கோரிக்கை விடுத்தாரு. இவங்க ஒப்புக்கிட்டு 3 சிறந்த கப்பல்களை கொடுத்தாங்க. ஸ்பெயின் துறைமுகம் 1லிருந்து 1492ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பயணத்தை தொடங்கினார். அப்பா அவருக்கு வயது 41. ஜிப்ரால்டர் ஜலசந்தியை கடந்து நேராக கேனரி தீவுகளை அடைஞ்சார். மேற்கு நோக்கி பயணிச்சார். எந்த தரைப்பகுதியும் கண்ணுக்கு தட்டுப்படாததால அவருடைய குழு உறுப்பினர்கள் அமைதியை இழக்க ஆரம்பிச்சாங்க. எனவே தப்பான தூரத்தை கணக்கு காட்டி சாமர்த்தியமா அவங்கள சமாதானப்படுத்தி சமாளிச்சார். அப்ப அவங்க கண்ணுல ஒரு நிலம் தட்டுப்பட்டது. அங்கு தரையிறங்கினார். அது சான் சல்டவோடார். அந்த தீவை சார்ந்தவங்க கொலம்பஸை சுற்றி சூழ்ந்துக்கிட்டாங்க. கொலம்பஸ் கண்ணாடி மணி, கழுத்தாபரணம் போன்ற அவங்க பாத்திராத பொருட்களை அவங்களுக்கு கொடுத்தாரு. அவங்க பருத்தி நூல், வண்ணக்கிளிகள் ஆகியவற்றை பதிலுக்கு தந்தாங்க. பிறகு கியூபாவுக்கு பயணிச்சார். பல தீவினர் ஐரோப்பியர்களை ஏதோ வானத்திலிருந்து குதிச்சது போல எண்ணிக்கிட்டு சூழ்ந்து உடலை தொட்டு பார்த்து உண்மையான மனிதர்களான சோதிப்பாங்களாம். கொலம்பஸ் முடிந்த அளவு மக்களை கிறிஸ்தவ மதத்துக்கு இழுக்கும் வேலையையும் போன இடத்தெல்லாம் முனைப்போட செஞ்சு வந்தார். தரையிறங்கியதும் முதல் வேலையா எல்லாரும் பார்க்கும்படி சிலுவை ஒன்றை நடுவாராம். 3 கப்பல்ல ஒன்று தரை தட்டி விட்டது. ஹைடி வழியா சமன் வளைகுடாவை அடைஞ்சாங்க. பிறகு மேற்கத்திய தீவுல இருந்து 2 கப்பல்கள் ஸ்பெயினுக்கு போச்சு. மேடினினோன்ற தீவு வழியில உண்டு. அதை பத்தி நிறைய கதைகள் இருக்கு. பெண்களே வசிக்கிற தீவு. ஆண்கள் ஆண்டுக்கு ஒரு முறை, அதுவும் குழந்தைகள் பிறந்த பிறகு வருவாங்களாம். ஆண் குழந்தைகள் பிறந்திருந்தா எடுத்துக்கிட்டு போயிடுவாங்களாம். பெண் குழந்தையானால் அந்த தீவுலேயே வளருமா. அப்படிதான் அந்த தீவு பெண்களே வசிக்கும் தீவா இருந்துச்சாம். இது கதையா கட்டுக்கதையான்னு தெரியல. ஆனா கொலம்பஸ் அப்படிப்பட்ட தீவை எதிர்கொள்ளவே இல்லை. வழிநெடுக தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை எழுதி தனக்கு பொருளுதவி செய்த பெர்டினன், இசபெல்லா ஆகியோருக்கு அளிச்சார். இவர் மேற்கிந்திய தீவிலிருந்து கொண்டு வந்திருந்த மக்களையும் கரிபியன் தீவிலிருந்து எடுத்து வந்திருந்த பல பொருட்களையும் பார்த்து அதிசயித்து போனாங்க. உலகின் இன்னொரு பகுதியில் இப்படிலாம் இருக்கா அப்படின்ற பிரமிப்பு அது. இவர் மேற்கிந்திய தீவுகளுக்கு மறுபடியும் 3 பயணங்களை மேற்கொண்டார். ஹைடியில இசபெல்லா குடியிருப்புன்ற காலனியை நிறுவி அதுல நூற்றுக்கணக்கான மக்களை விட்டுட்டு போனார். கொலம்பஸ் மேற்கொண்ட கடைசி பயணம் 1502ஆம் ஆண்டு நடந்துச்சு. மத்திய அமெரிக்கால ஹோண்டுராஸ் கடற்கரையை அடைஞ்சாரு. அவர் கடைசி வரை வட அமெரிக்காவை அடைய முடியல. ஆனா மேற்கிந்திய தீவுகள், தென் அமெரிக்கா, மத்திய அமெரிக்கா ஆகியவற்றை கண்டறிந்த முதல் ஐரோப்பியர் இவரே. கொலம்பஸ் ஐரோப்பாவுக்கு திரும்பும்போது ஒரு நோயையும் கொண்டு வந்தார். அவருடைய மாலுமிகள் கொடூரமான சிஃபிலிஸ் நோயால பீடிக்கப்பட்டிருந்தாங்க. அது 1493 பார்சிலோனா எபிடெமிக் என்று ஏற்படுத்திய ஐரோப்பாவை உலுக்கிட்டு தான் போச்சு.
கொலம்பஸ் முதல் முறை புதிய உலகத்திலிருந்து திரும்பி வந்தப்போ 6 செவிந்தியர்களோடு வந்தார். அடுத்த முறை 500 பேரை ஏற்றி வந்தார். அவங்கள அடிமையாக விட்டு விடலான்னு அரசுக்கு ஆலோசனை சொன்னார். ஆனால் இசபெல்லா ஏற்றுக்காம அவங்கள சொந்த ஊருக்கே திருப்பி அனுப்பினார். கொலம்பஸ் பயணத்திற்கு முன்பு அமெரிக்க இந்தியர்களுக்கு பி குரூப் ரத்தமே இல்லை, ஏ குரூப்பாவோ ஓ குரூப்பாவோ மாத்திரமே இருந்துச்சான். வெற்றி ஒரு மனிதனை எப்படி ஸ்டார் ஆக்குதுன்றதுக்கு கொலம்பஸ் ஒரு வாழ்வோட ஒரு உதாரணம். தன்னோட பயணத்திற்கு உதவ வேண்டி 8 ஆண்டுகள் ஸ்பெயின் அரசுக்கிட்ட அவர் மண்டியிட வேண்டி இருந்தது. கடைசியில் 3 கப்பல்கள் 90 மாலுமிகள் வேண்டா வெறுப்போட ஒதுக்குனாங்க. ஆனால் கொலம்பஸ் திரும்பி வந்ததும் அவரை திறந்த சமூகத்தின் அட்மிரல்னு சொன்னதோட கண்டறியப்படும் புதிய கண்டங்களின் கவர்னர் ஜெனரல்னு அறிவிப்பும் செய்யப்பட்டுச்சு. இவரோட 2ஆம் பயணத்திற்கு 17 கப்பல்களும் 1500 வீரர்களும் அளிக்கப்பட்டாங்க. பணயம் வைத்து பயணத்தை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.